போதை இல்லாத தமிழ்நாட்டை நான் உருவாக்கி காட்டுறேன், மது இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தீங்க. இப்போ அதை மாத்திட்டீங்களே நீங்க. அப்படின்னு கேஸ் நீங்க வந்து இந்த கொடி பிடிச்சிட்டு நின்னீங்கல்ல, மூடு மூடு டாஸ்மாக மூடுன்னு, அந்த மாதிரி நீங்க உங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மூடி இருந்தீங்கன்னா இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குமா? ஐயா, நீங்க டாஸ்மாக மூடலன்னா கூட பரவாயில்ல, எதுக்கே இன்னும் இருக்கிற அந்த F2 பார் அந்த பார்னு நிறைய பர்மிஷன் கொடுத்துட்டு வரீங்க? இந்த மாதிரி இல்லீகல் பார்லாம் எப்படி நடக்குது எனக்கு புரியல. எனக்கு ஒருத்தன் வீட்டில் வச்சு சரக்கு விற்கிறான் அப்படின்னாக்கா அவனுக்கு எந்த அளவுக்கு ஒரு தைரியம் தான் அதை எடுத்து வித்திருப்பான் அவன். உண்மையிலேயே நினைச்சு கூட பார்க்க முடியலங்க. அன்னைக்கு ராத்திரி அந்த பொண்ணு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கும். அந்த 3 பேர் கொண்டு போய் இப்படி சீரழிச்சானுங்க இல்லையா, அந்த கார்ல அந்த பொண்ணை தூக்கிட்டு போகும்போது அந்த பொண்ணோட பதட்டம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும். அந்த பொண்ணை சீரழிச்சாங்க இல்லையா, யாராவது வந்து நம்மளை காப்பாத்திர மாட்டாங்கன்னு எவ்வளவு அந்த பொண்ணு நினைச்சிருக்கோம் யோசிச்சு பாருங்க நீங்க. உண்மையிலேயே அந்த பொண்ணுக்கு அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு இல்லையா, அதுக்கு நாம எல்லாரும் தான் காரணம். ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை இரும்பு கரம் கொண்டு தடுத்துருவாங்க அப்படின்னு நம்பி தானே ஓட்டு போட்டு இவங்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தோம். அப்ப நாமளும் தானே காரணம்.